சீனாவின் ராணுவ பலத்தை சமாளிக்கும் விதமாக இந்தியா ஒரு அதிரடி நடவடிக்கையாக உலகின் மிக உயரமான விமானப்படை தளத்தை லடாக்கில் செயல்பாட்டுக்கு கொண்டு வந்துள்ளது. லடாக்கின் நியோமா பகுதியில் கடல் மட்டத்திலிருந்து 13,700 அடி உயரத்தில் சுமார் 230 கோடி ரூபாய் மதிப்பில் இந்த விமானப்படை தளம் விரிவாக்கப்பட்டு செயல்பாட்டுக்கு வந்துள்ளது. இது சீன எல்லையிலிருந்து வெறும் 35 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. சீனா ஏற்கனவே திபெத் பகுதியில் கல்வான் பள்ளத்தாக்கில் இருந்து 110 கிலோமீட்டர் தொலைவில் பிரமாண்டமான ராணுவ விமான தளங்களை அமைத்து வருவதை செயற்கைக்கோள் படங்கள் உறுதி செய்துள்ள நிலையில் இந்த நியோமா தளம் செயல்பாட்டுக்கு வந்தது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. 2.7 கிலோமீட்டர் நீளத்திற்கு வலுவான ஓடுபாதையுடன் அமைக்கப்பட்டுள்ள இந்த தளத்திலிருந்து கனரக விமானங்கள், போர் விமானங்கள், ராணுவ தளவாடங்கள் மற்றும் படைகளை கொண்டு செல்வது போன்றவற்றை விரைவாகவும் எளிதாகவும் மேற்கொள்ள முடியும். இது கிழக்கு லடாக் எல்லைப் பகுதியில் இந்தியாவின் ராணுவ பலத்தை மேலும் வலுப்படுத்தும்.